ஹலோ யார் வேணுங்க ஏடா அறிவு கட்ட முண்டா பண்ணாட பரதேசி சோர் தீரியா வேற ஏதாவது தீரியாடா சுப்ரா குப்ரா சுப்ரா ஒரு நூறு தடவை கேட்டுட்டேன் ஒவ்வொரு தடவை ஒரு நிமிஷம் தர ஒரு செகண்ட் தர ஏடா இது என்ன கட்டி ஆபீசா இல்ல தண்ட புடாக கூட சத்தமாடா எவ்வளவு நேரமா நான் போராடிட்டு இருக்கேன் தலைவர் கருப்பையா பேசற கூட உங்களுக்கு தெரியா போச்சு கருப்பையா யாவா ஐ பாரு வந்து அத்தனை பேரை செருப்பால அடிக்கிறேன்

நீங்க பேச விட மாட்டேன் அவன் அவன் என்ன பேச மாட்டேங்கிறான் ஏன் போன நிம்மதியா பேச நான் ஒரு விவசாயம் ஊட்டிக்கு வந்து அவனை தேடி பார்த்தா கண்டுபிடிக்க முடியல நேற்று என்னமோ தெய்வாதனமோ அவனை பார்த்தாச்சு எதுவும் சந்தர்ப்பம் சூழ்நிலைனா உன்னால் பேச முடியல இப்ப பார்த்து இல்லை ஓ நமக்கு அவன் புருஷனே ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்கிறாள அப்பயே போட்டு உடைக்க வேண்டியது இப்படி சுத்திக்கிட்டே என்னடா அர்த்தம் ஏறி உனக்கு ஓகேடா எனக்கு ரெண்டு பக்கமும் வீங்கி போச்சு டேய் முதல்ல நான் பேசணும் தானே கொடுத்த ஃபோன் பா ஒரு நிமிஷம் இந்த தடத்தில் உள்ள இணைப்புகள் எல்லாம் தற்போது உபயோகத்தில் உள்ளது

வீணா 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 ஹலோ ஹலோ யாருங்க பேசுறீங்க வேலக்காரி பேசுறடா வேலக்காரியா திரு பேச்சு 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 யாராவது பேச்சு ஹலோ ஆதித்யா இருக்காரா அவங்க இல்லங்களே வெளியில போய் இருக்காங்க சரி நான் வந்த உடனே பேசிக்கிறேன் அம்மா சரி விடுடா போ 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 பேசிக்கணும் போ போ ஏண்டா அன்பு வேலக்காரி என்ன சொன்னா எங்க வெளிய போய் இருக்கங்களா எங்க போய் இருக்கானு கேக்கலையா இல்லே போடா போ

பாப்பா பா இது என்னடா இந்நேரத்துல லூசு மாதிரி என்னாச்சு எங்க அப்பத்தா அவர் பழமொழி சொன்னா எலி எலிப்பு எதுக்குடா காயுது அத நினைச்சேன் என் கூட வந்தது தானே சொல்லாம சொல்லி காட்டுற இதுக்கெல்லாம் உனக்கு ஒரு பலன் இருக்குடா என்ன பலன் ஊட்டியில சளி பிடிச்சி சீரிலிய போறேன்னு சொல்ல போற அதானே போடா போ யாரு இரு கையில மணி எக்கான சவுண்ட் எங்க இருந்து வருது எல்லாம் வாயில இருந்துதான்

நல்ல கனவு வர்றதுக்கு ஒரு அம்மனா ஆமா அது எந்த அம்மன் ரசிகா அம்மன் ரசிகா அம்மன் ரொம்ப அட்ராக்ஷனான அம்மனா இருக்கு ஆமா ஆமா இந்த அம்மன் எங்க இருக்கு ஆயிடும் அதா ஸ்டைலா ஆஹா ஆமா அம்மா ஆஸ்பத்திரில சுத்திக்கிட்டால அந்த புள்ள தான இருக்கு அந்த புள்ள இந்த புள்ள என்ன அச்சி வாயில ஒட்டி வீட்டை விட்டு வெளிய தரதுமே ஜாக்கிரதை போச்சுடா பா போச்சுடா அதர்க்கிட்ட இந்த அம்மனுடைய தரிசனம் கிடைச்சா உங்களுக்கு நீலகிரி மாவட்டத்தில் இருக்கிற எல்லா ஆம்பளைகளும் இந்த அம்மனோட அருள் கிடைக்கறதுக்குள்ள நிக்குறாங்க. ஆனா இந்த அம்மன் தான் இன்னு யாருக்குமே அருள் பாலிக்கல. இன்னும் பாலிக்கவே இல்லவே இல்லடா. கெலிஞ்சிச்சு. அப்பா நான் போய் தூங்கணும் எப்ப இந்த பூஜை முடியும்? இது எப்ப முடியும் எனக்கே தெரியாது. இமே அடிகிற கோடங்கி செவுண்ட ரசி ஆமணக்கு பூஜை நடத்த வேண்டியிருக்கும் போールுக்க. தாம்பி தாம்பி ஏதாச்சும் பேக் ஆயில் இருக்கா பிரேக் ஆயில் இருக்கு அது என்ன பேக் ஆயில் அதாவது பின்னால தலைவர் இருக்குப்பா உட்காந்து உட்காந்து கல்லு மாதிரி காய்ச்சி போச்சு உணர்ச்சியே இல்ல உணர்வு ஒரு மாதிரி ஒரு ஆயில் வேணும் அப்ப ஒண்ணு செய் பெட்ரோல் கொஞ்சம் தரேன் தேங்காய் எண்ணெய் மாதிரி கையில ஊத்திக்கினு நல்லா பின்னாடி தடவிட்டு வத்தி கூச்சி கொளுத்து பின்னாடி வையே நல்லா பல பலன் பழுத்து உணர்ச்சி வந்துரும் என்ன நக்கலா பின்ன என்னயா பின்ன வந்தமா பெட்ரோல் போட்டமா போனமா இல்லாம பேக் ஆயில் ஃப்ரண்ட் ஆயில் போயா போயா

அவங்க வீணாக்கு டெஸ்ட் எடுக்கணும்ங்கறாங்க நான் அவங்கள கூட்டிப் போறேன் அப்ப நான் எங்க போறது ஆ நீங்க வண்டிக்கு பஞ்சர் போட்டுட்டு மெதுவா ஹாஸ்பிடலுக்கு எடுத்துடுவாங்க ப்ளீஸ் ப்ளீஸ் சீக்கிரமா வா டேய் பை பஞ்சர் சொல்லிப்ட்டு ஏறி உட்கார்ற சைஸ் சரியில்லை போற போக்கு பார்த்தா இவன் பஞ்சரா இருக்கான் போல் இருக்கேன் நம்பிக்கை துரோகிகளா என் கூடவே இருந்துட்டு என் முதுகுல கூத்துறீங்களா பின்னாடி வச்சா சரியா புடியே மெட்ராஸ் போடுறோம் போடுறேன் ஏய் ஏன்டா இரதியோ பகலுமா கஷ்டப்பட்டு கிணுகிணுகனு மணி அடிச்சி என் இதயத்துல என் ரசிகாவை நான் பூஜை பண்ணிட்டு இருக்கேன் நேத்து வந்த நீங்க அவளோட காதலை கறமிச்சிட்டீங்களா தொடர கட்ட இறடே இந்த மூஞ்சிய பாடுறா இந்த முகர கட்டி என்ன பொன்னாதல லவ் பண்ணவா அது எனக்கு நல்லா தெரியும்டா ஆனா அன்பு ரசிகாவை காதலிக்கிறான் அன்புவா டேய் ஆமை அப்படி எல்லாம் செய்ய மாட்டான்டா அது எப்பற உனக்கு தெரியும் என் கண்ணால பார்த்தது பொய்யா டேய் அவன் ஏற்கனவே ஒரு பொண்ணை லவ் பண்றான்டா அந்த பொண்ணை தவிர வேற யாருமே நினைச்சு பார்க்க மாட்டான்ப்பா நிஜமா தான் சொல்றேன் நிஜமா தான்டா சொல்றேன் அந்த பொண்ணை தெரிதான நாங்க ரெண்டு பேரும் ஊட்டிக்கே வந்திருக்கோம் அப்படியா ஆமாப்பா ஆ சரி சரி பெட்டி படுற எடுத்து உள்ள வா வா நம்ம பைய லவ் பண்ணதுக்கு கண்ட வேட்டெல்லாம் அசிங்கப்பட வேண்டியதா இருக்கு சை ஐயோ அம்மா புந்தகை டீ ஸ்டார் என்ன பண்றது டீ குடிக்கலாம் மட்டும் பத்து விஷயம் கிடையாது ஊரில் ஒருவனையும் கிடையாது சமாளிப்பை கே ராமசாமி உயிர் பிரிந்தது இன்று உடல் தகனம் எல்லா நடிகர்களும் இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டனர் அடாடா அண்ணே எப்படிப்பட்ட நடிகண்ண நகைச்சுவையாகவும் நடிப்பாரு குணச்சித்திரமாகவும் நடிப்பாரு போயிட்டாரே சதாம் ஹூசேனுக்கு சார்ஜு புஸ்ஸு எச்சரிக்கை அண்ணே புஷ்ஷுக்கு ஹூசேனுக்கு என்ன ஒரு பிரச்சனையும் கிடையாது நம்ம ஊர்ல ஊருக்கு ஒரு கட்ட பஞ்சாயத்து இருக்குல்ல அதே மாதிரி உலகத்துக்கே கட்ட பஞ்சாயத்துக்காரன் அமெரிக்காக்காரன் நினைக்கிறான் அப்படி

யார் ராணி என்ன யார் யார் கேட்கறாரு அதத்தாண்டா நானும் கேட்கிறேன் யார் அணி கேக்க உங்களுக்கு தெரிஞ்ச பெருமாள் எனக்கு தெரியும் உங்களுக்கு தெரிஞ்ச ராமசாமியும் தெரியும் போது என்ன யாரும் பெருமாளை ராமசாமியை நாங்களே பார்த்ததுல உனக்கு அப்புறம் தெரியும் அப்ப தெரிஞ்ச மாதிரி பேசுனீங்க நீ கொடுக்குற ஹிம்சை தாங்க முடியாம உன்னை விரட்டி வீரர்களுக்கு குத்து மதிப்பா நீங்க குத்து மதிப்பா காண்டி எனக்கு தெரிஞ்ச பெருமாளை ராமசாமி நான் விட்டு குடுத்து பச்சக்கூடியா இருக்க நாளைக்கு உசூர் குஷூரா நண்புங்க தெரியுமா உங்களுக்கு என்ன பசப்பாருக்கா என்னைக்கு நீங்க கைநீட்ட ஆரம்பிச்சிட்டீங்களோ இதுக்கப்புறம் நானா பேசி பிரச்சனை இல்ல நான் இப்பயே போய் பெருமாளை ராமசாமி கூட்டி வந்து பஞ்சாயத்து வச்சுக்கிறேன் பெருமான ராமசாமி

பிரசாதம் தீண்டு எல்லாரும் எல்லோரும் கிளம்புவோம் கிளம்புவோ அப்பாடா ஏய் அதான் தீந்திச்சில் போக வேண்டியதானே தானே எங்களுக்கு போக தெரியா நீ வாங்கிட்டே கிளம்பு எதுக்கு போற உள்ள குரங்க மாதிரி பறித்து பிடிங்கி திங்கிதுக்கு அந்த வந்திலாம் எங்களுக்கு கிடையாது அதுவாக கிடைக்கும் ஆமா அதுவா கிளிக்குது கேட்டு வாங்கி தந்தாண்டி கிடைக்கும் ஆ பார்ப்ப பாக்குற ஆ பார்க்குறேன் ஏ என்னது வர மாட்டேங்குது எப்படி வரும்

பாயில வந்து பிடிங்க திங்க ஆசைப்பட்டவன மிச்ச மீதி இல்லாம ஆக்கிட்டேப்பா கம்பிக்குள்ள இப்படி ஒரு ட்ரிக்ஸ் இருக்குன்னு தெரியாம போச்சு எனக்கு கடைசியில நக்கத்தான் வேணுமா